பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் ஆவியானவருடைய வழி நடத்துதலினாலும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்கள்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டி கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது.
இந்த நாளிலே இஸ்ரவேலுக்காக ஜெபிக்கும் பொழுது சகரியா தீர்க்கதரிசி அவர்களை குறித்து எழுதின ஒரு குறிப்புக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். 12வது அதிகாரம் 7வது வசனம். தாவீது வம்சத்தாரின் மகிமையும் எருசலேமின் குடிகளுடைய மகிமையும் யூதாவின் மேல் தன்னை உயர்த்தாத படிக்கு கர்த்தர் யூதாவின் கூடாரங்களை முதல் முதல் ரட்சிப்பார். அந்நாளிலே கர்த்தர் எருசலேமின் குடிகளை காப்பாற்றுவார். அவர்களில் தள்ளாடினவன் அந்நாளிலே தாவீதை போல் இருப்பான். தாவீது குடும்பத்தார் அவர்களுக்கு முன்பாக தேவனைப் போலும் கர்த்தருடைய தூதனைப் போலும் இருப்பார்கள். அந்நாளிலே என்று சொல்லப்பட்டதான இந்த வார்த்தை நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே காணப்படுகிறோம். இந்த ரட்சிப்பு எப்பொழுது என்று பார்க்கும் பொழுது 1000 வருட அரசாட்சியிலே இஸ்ரவேல் அனைத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆட்சியிலே அவர் எவ்வாறு அவர்களை உயர்த்துவார், எவ்வாறு அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சகரியா தீர்க்கதரிசியின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டது. ஆகையினாலே தான் அவர்கள் மேசியா வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். மேசியா என்பவர் வருவார், அவர்களை ஆளுகை செய்வார், அவர்களுடைய எல்லா காரியங்களும் மாற்றப்பட்டு அவர்கள் உயர்த்தப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இப்படி அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது இந்த இடத்தில் சொல்லப்பட்டது யூதாவின் கூடாரங்கள் முதல் முதல் ரட்சிக்கப்படும். ஏன் இவ்வாறு இந்த இடத்தில் கூறப்பட்டிருக்கிறது என்றால், இப்பொழுது புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரையிலும் இஸ்ரவேல் மக்களிலே ஒரு பங்குக்கு கடின இருதயம் இருக்கிறது, குருடாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம்.
ஆகையினாலே தேவன் இப்பொழுது இஸ்ரவேலர்களிலே ஒரு பங்கு மாத்திரம் ரட்சிக்கப்படுகிறார்கள். மற்ற பங்குகள் அவர்களுக்கு தேவனுடைய வழி நடத்துதலின்படி இந்த மேசியாவை, இயேசு கிறிஸ்துவை அவர்கள் இரட்சகராக கொள்ளவில்லை. நம்முடைய நிறைவுக்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் காத்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே நாம் இப்பொழுது நிறைவடையும்படிக்கு அவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த யூதா ரட்சிக்கப்படுகிற காலத்துக்கு முன்பதாக, இந்த எருசலேம் காப்பாற்றப்படுவதற்கு முன்பதாக, எருசலேமிலும் தாவீதின் வம்சத்தாரிலும் பலதரப்பட்ட தீர்க்க தரிசன நிறைவேறுதல்கள் நிறைவேற வேண்டிய ஒரு நியமனம் எழுதப்பட்டபடியினாலே அந்த நியமனத்திற்காக அவர்கள் அநேகரை இழந்து கொண்டும் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 13வது அதிகாரத்திலே பார்க்கிறோம், அவர்கள் உபத்திரவங்களுக்குள் பிரவேசிக்கும் பொழுது அவர்கள் பிடிக்கப்படுவார்கள், அடிக்கப்படுவார்கள், அவமானப்படுத்தப்படுவார்கள், சிறைப்பட்டு போவார்கள், மரிப்பார்கள், கொலையுண்ண கொடுக்கப்படுவார்கள் என்றெல்லாம் இருக்கிறது. இப்போ இவைகளுக்கெல்லாம் காரணம் இந்த புறஜாதியாருடைய மத்தியிலே ஒரு ரட்சிப்பு உண்டாக வேண்டும், ஒரு நிறைவு உண்டாக வேண்டும், ஒரு அறிவு உண்டாக வேண்டும், தேவனை குறித்த ஒரு உறவு உண்டாக வேண்டும். இவைகளுக்காக தேவன் ஒரு எழுதப்பட்ட சரித்திரமாக அவர்களை படைத்திருக்கும் பொழுது அவர்களுக்காக நாம் பாரப்படுவதும் அவர்களை ஆசீர்வதிப்பதும் நம்முடைய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பினாலே அவர்களை ஆவிக்குரிய உலகத்திலே அவர்களை அரவணைப்பதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆகையினாலே தான் நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் தேவன் அவர்கள் ஒருவரையும் கைவிடப் போவதில்லை. அவர் சொல்றார், எல்லாரையும் நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், ரட்சிப்பேன். ஆனால் அவர்களுடைய காலங்கள், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுடைய காலங்கள், ஒருவேளை இது இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை தாமதிக்கும் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை நிறைவடையும். அப்படி என்றால் அவர்கள் வாழ்க்கையிலே இழந்து போகிறது நடக்கும் அல்லவா? ஆகையினாலே அந்த இழப்புகள் வராத படிக்கு இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அணிந்தவர்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்தவர்கள், அவர்களுக்காக ஜெபிப்பதும் அவர்களை ஆசீர்வதிப்பதும், அவர்களுடைய ஆசீர்வாதம் மகா உன்னதமாய் இருக்கும். ஆனால் அது எல்லாம் ஒரு காலகட்டத்தில் நிறைவேறும். இன்றைக்கு அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் அது நம்முடைய கரத்தில் இருக்கிறது. ஆகையினாலே தான் அவர்களை மறக்காமல் அவர்களுடைய ஒவ்வொரு அமைப்பையும் நினைத்து நினைத்து எண்ணி எண்ணி அவர்களை ஆசீர்வதிப்போம் என்றால் இது டபுளி பிளெஸ்ட். நம்ம இந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு மாத்திரமல்ல, நாமும் சுதந்திரிக்கிறவர்களாக இருப்போம். கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் நம்மை கீழ்ப்படுத்தும் பொழுது இந்த ஐஸ்வர்யம் அவர்களுக்கும் நமக்கும் உரித்தாக தேவன் மாற்றுகிறார். ஆகையினாலே அவர்களுக்காக நாம் இப்பொழுது நினைத்து எண்ணி எண்ணி அவர்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தருடைய கிருபையின் ஐஸ்வர்யம் அவர்களை மூடுவதாக. ஆமென்.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, உம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஆவியானவர் துணையோடு ஒத்தாசையோடு உம்முடைய சமூகத்து நேராக வருகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனத்துக்காக வருகிறோம் ஆண்டவரே. அவர்கள் உமக்கு பிரியமாய் இருக்கிற ஜனமாய் காணப்படுகிறார்களே. என் தேவனே, அவர்களை நீர் அன்பாய் வழிநடத்தி கொண்டு வந்தீர் கர்த்தாவே. அவர்கள் மூலியமாக கூட கர்த்தாவே புறஜாதிகளை நீர் கர்த்தாவே எடுத்தீரே, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அவர்களின் ஒரு பங்கு கர்த்தாவே கடினமாய் காணப்பட்டது நிமித்தமாக புறஜாதிகளுக்கு அந்த ஐஸ்வர்யத்தின் நிறைவு கிடைத்ததற்காக ஸ்தோத்திரம். இன்னும் கூட கர்த்தாவே அந்த நிறைவுக்குள்ளாக வரும்போது கர்த்தாவே அந்த யூதா இஸ்ரவேலிலே யூதா குடும்பத்தாரை நீர் கர்த்தாவே அந்நாளிலே ஏற்படுத்த போகிற ஒவ்வொரு காரியத்துக்காகவும் அவர்களை நீர் பலப்படுத்துவீராக. உம்முடைய அன்பின் கரம் அவர்களை வழிநடத்துவதாக கர்த்தாவே. உம்முடைய ஐஸ்வர்யம், உம்முடைய ஆசீர்வாதம் கர்த்தாவே அந்த தேசத்துக்குள்ளாக இறங்குவதாக.
சிறுவர் முதல் பெரியோர் முதல் கர்த்தாவே அங்கு கர்த்தாவே பிறக்க போகிற ஒவ்வொரு குழந்தைகளையும் உம்முடைய சமூகத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. அந்த எல்லை முழுவதும் உம்முடைய ஆசீர்வாதம் கர்த்தாவே இந்த வேளையில இறங்குவதாக கர்த்தாவே. உம்முடைய வலது கரத்தின் ஆசீர்வாதம் அவர்களை ஆளுகை செய்வதாக. உம்முடைய ஓங்கிய புயம் கர்த்தாவே அவர்களை பாதுகாத்து பராமரிப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. என் தேவன் தாமே அன்பாய் இருக்கிறீரே கர்த்தாவே, உம்முடைய அன்பை அவர்கள் ருசிக்கத்தக்க வண்ணமாக இந்த நாளிலே கூட கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, நீர் கர்த்தாவே இன்னும் வரவில்லை என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிற காரியம் அந்த ஒரு பங்கு கூட்டத்தார் இடத்துல கர்த்தாவே நிலவி கொண்டிருக்கிறதே. அந்த ஜனத்துக்காக கூட வருகிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய இருதயங்கள் நீர் சதையுள்ள இருதயமாய் மாற்றப் போகிறீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை நீர் ரட்சிப்பின் தன்மைகளுக்குள்ளாக என் தேவனே வரவழைத்துக் கொண்டிருக்கிறீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் இரண்டு கூட்டத்தாரை கூட நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு உம்முடைய அன்பின் கிருபைக்குள்ளாக உம்முடைய ஆளுகைக்குள்ளாக அவர்களை வழிநடத்தி கொண்டீரே. ரகசியமான கர்த்தாவே அந்த ஜப கூடுகைக்குள்ளாக உம்மை அவர்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்களே கர்த்தாவே, அவர்களுடைய என் தேவனே அந்த ஆராதனைக்குள்ளாக உம்முடைய ஆசீர்வாதம் அவர்களை வழிநடத்துவதாக கர்த்தாவே. உம்முடைய அன்பின் கரம் அவர்கள் மீது இருப்பதாக கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. மிகுதியான உம்முடைய அன்பு அவர்களை ஆட்கொண்டு வழிநடத்துவதாக. தேவ கிருபை தேவ சமாதானம் அவர்களிடத்தில் பெருக கடவது. நீரே சமாதானத்தின் தேவனாய் இருக்கிறீரே, உம்முடைய சமாதானம் அந்த எல்லை முழுவதும் கர்த்தாவே பரவி இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தாவே. அவர்களுடைய எல்லா தேவைகளும் உம்மாலே கர்த்தாவே நிறைவாய் அவர்களுக்கு கிடைப்பதாக என் தேவனே. உம்முடைய கர்த்தாவே எல்லா வல்லமையினாலும் அவர்களை கர்த்தாவே இந்த நாளிலே கூட ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்தில் கூட ஜெபித்த ஒவ்வொரு வசனத்தையும் உம்முடைய அவர்களுக்கு நாங்கள் அனுப்புகிற ஆண்டவரே. அந்த வசனங்கள் அவருக்குள்ளாக ஆம் என்றும் ஆமேன் என்றும் இந்த வேளையில கிருபையாய் இறங்குவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லா காரியங்களும் பாதபடியில வைக்கிறோம். துதி கன மகிமையாவும் ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆவியானவர் துணையோடு ஒத்தாசையோடு வேண்டிக் கொள்கிறோம். ஜீவன் தந்த நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர்.